ஸ்பிரிங் ஆனியன் வெங்காயத்தாள். வெங்காயத்தாளின் மேற்பகுதியானது பச்சையாகவும் அடிப்பகுதி வெள்ளையாகவும் இருக்கும். வெங்காயத்தாளில் குறைந்த கலோரிகளே இருக்கின்றன. மேலும் வெங்காயத்தாளில் விட்டமின் சி, விட்டமின் B2 மற்றும் தயாமின் உள்ளிட்ட பல விட்டமின் சத்துக்கள் நிறைந்திருக்கின்றன. வெங்காயத்தாளானது சாலட் வெங்காயம், சுருள் வெங்காயம், பச்சை வெங்காயம் என பல்வேறு பெயர்களில் அழைக்கப்படுது. இது சாம்பார் வெங்காயம், பல்லாரி பூண்டு குடும்பத்தைச் சேர்ந்த கீரை ஆகும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to thaenmittai YouTube channel. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் இந்த ஒரு தாள் போதும் அனைத்து நோய்களுக்கும் நோ சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாம் ஸ்பிரிங் ஆனியன் அப்படிங்கிற வெங்காயத்தாள் பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸ்ப்ரிங் ஆனியனில் உள்ள பெக்டின் என்னும் கார்போஹைட்ரேட் பெருங்குடல் புற்றுநோய் ஏற்படுவதற்கான வாய்ப்பை குறைக்குது. அது மட்டும் இல்லைங்க, கண் நோய் மற்றும் கண் பிரச்சனைகளுக்கு நல்ல மருந்தாக பயன்படுது. வெங்காயத்தாள் இரத்தத்தில் காணப்படும் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துது மற்றும் உடலின் குளுக்கோஸ் தன்மையை அதிகரிக்குது. வெங்காயத்தாள் கீழ்வாதம் மற்றும் ஆஸ்மா நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நல்ல மருந்தா இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இந்த வெங்காயத்தாள் இதய ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. உடல்ல உள்ள தேவையற்ற கொழுப்புகளை குறைக்கவும் அதனால் உண்டாகும் இதய அபாயத்தை குறைக்கவும் உதவி செய்யுது. அது மட்டும் இல்லை, வெங்காயத்தாள் மற்றும் வெங்காய பூவை அரைத்து வாயை கொப்பளித்தால் பல் வலி நீங்கும், ஈறுகள் சம்பந்தப்பட்ட நோய்கள் குணமாகும்னு சொல்றாங்க. வெங்காயத்தாளை உணவில் சேர்ப்பதனால் மலச்சிக்கலை போக்க உதவி செய்யுது. அது மட்டும் இல்லை, இந்த ஸ்பிரிங் ஆனியன் பசியை தூண்டும் உணவாகவும் விரைவான சிற்றுண்டியாகவும் நாம் எடுத்துக்கலாம். இதில் நார்ச்சத்துக்கள் அதிகமாக இருக்குது. இரைப்பை அலர்ஜி, அமிலத்தன்மை, மலச்சிக்கல் மற்றும் பிற நிலைமைகள் உள்ளிட்ட கடுமையான செரிமான பிரச்சனைகள் இருந்தாலும் வெங்காயத்தாள் நமக்கு உதவி செய்யுது. அது மட்டும் இல்லை, வெங்காயத்தாளில் உள்ள நார்ச்சத்துக்கள் நல்ல இயக்கத்தை எளிதாக்குது. இது செரிமான அமைப்பை மிகவும் சுறுசுறுப்பாக்குது. வீங்கிய குடல்களுக்கு உதவி செய்யுது. செரிமான பிரச்சனை உள்ளவர்கள் காலை மற்றும் மாலை வேளையில் ஒரு நாளைக்கு 2 முறை போதுமான வெங்காயத்தாளை எடுத்துக்கொள்வது நன்மையை பயக்கும். இது தவிர மதிய உணவு, இரவு உணவிற்கு வெங்காயத்தாளை மற்ற காய்கறிகளோடு சேர்த்தும் சாப்பிடலாம். வெங்காயத்தாளில் லுடின் மற்றும் ஜியாக்சந்தின் போன்ற கரோட்டினாய்டுகள் நிறைஞ்சிருக்கு. இது ரெண்டுமே கண் ஆரோக்கியத்திற்கு மிகுந்த நன்மையை வழங்குது. கண்களின் வீக்கத்திலிருந்து பாதுகாக்க உதவி செய்து இது பார்வை இழப்பை ஏற்படுத்தும் கோளாறுகளை எதிர்த்து போராட வழி செய்யுது. வெங்காயத்தாளில் இயற்கையாகவே அதிக அளவு பொட்டாசியம் நிறைஞ்சிருக்கு. இது சாதாரண இரத்த அழுத்தத்தை பராமரிக்க உதவி செய்யுது. வெங்காயத்தாள் நல்ல கொழுப்பின் அளவு அதிகரிக்கவும் தீங்கு விளைவிக்கும் கொழுப்பை குறைக்கவும் உதவி செய்யுது.
வெங்காயத்தாளை நாம் எடுத்துக்கிறது மூலமாக இதயத்தின் தசை செயல்பாட்டையும் மேம்படுத்தலாம். கூடுதலாக பக்கவாதம் மற்றும் மாரடைப்பை குறைக்கிறதுல மிகவும் நன்மையை வழங்குது. குறிப்பாக புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்பை குறைக்குது. புற்றுநோயை எதிர்த்து போராடவும் உதவி செய்யுது. இதில் உள்ள ஃப்ளவனாய்டுகள் மற்றும் அலைவு சல்ஃபைடு போன்ற பொருட்களே இதுக்கு காரணம். அதனால புற்றுநோய் செல்கள் வளர காரணமான நொதிகளை தடுக்குது. நாம் இந்த வெங்காயத்தாளை அன்றாட உணவுல சேர்க்கிறதுனால புற்றுநோய் உருவாக்கும் அபாயத்தை குறைக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, சரும பொலிவை அதிகரிக்க உடலில் கொலாஜன் உற்பத்திக்கு காரணமான விட்டமின் சி சத்துக்கள் வெங்காயத்தால் நிறைந்து காணப்படுது. இதனை பொரியல், கூட்டு, குழம்பு அப்படின்னு அனைத்து விதமான உணவுகளையும் நாம் பயன்படுத்தலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல் அப்படின்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஒரு பயனுள்ள தகவலோட நான் உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். Thank you.